அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஒரு கோடவுனில் சென்று அங்கு மூவரை கைது செய்த பொழுது அங்கிருந்து பல முறை 3000 கோடி ரூபாய் மதிப்புள்ள செயற்கை போதை மருந்து சிந்தட்டிக் ட்ரக் உடைய மூலப்பொருளான சூடோஃபெட்ரின் என்பது தயாரிக்கப்பட்டு அதாவது தேங்காய் பவுடர் மற்றும் உணவுப் பொருளாக அனுப்பி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்திற்கு எக்ஸ்போர்ட் ஆகியுள்ளது. அந்த போதை மருந்து கள்ளக்கடத்தல் முக்கிய தலைமையாக கிங் பின் டான் ஆக இருந்தது திரு ஜாஃபர் சாதிக் என்ற சென்னையைச் சேர்ந்தவர் என்றும் அவர் திமுகவில் பிரமுகராக உள்ளார் என்ற செய்தி வந்தது. அன்றைய தினமே, அதாவது அவர் திமுகவில் சேர்ந்த உறுப்பினர் மட்டும் இல்லை, அவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக பிரிவின் ஒரு முக்கிய பொறுப்பும் பெற்றிருந்தார். அவரை அன்றே கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவிப்பு வந்தது. அதன் பிற அவரோடு அவருடைய தம்பி, அதாவது JSM என்றது அவருடைய ஹோட்டல் உள்ளது, இது சென்னை புரசவாக்கத்தில். அது JSM என்பதில் J Jafar Sadiq, S Salim, M Mydeen Khan, மூன்று சகோதரர்கள். இவர்கள் மூவரும் தலைமறைவாக உள்ளனர், தேடிக்கொண்டனர் என்ற செய்தி வந்தது. அந்த நேரத்தில் அவருடைய வீடு சீல் வைக்கப்பட்டது. பிறகு அவரை பற்றிய பேக்ரவுண்டுகளை தேடப்பட்ட பொழுது அவருடைய தம்பி விசிகாவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தார். முதலில் திருமா அவர் மீது எந்த FIR-உம் இல்லை, நீக்கவில்லை என்று பின்னால் நீக்கினார். இப்பொழுது நாம் பார்ப்பது முழுவதாக ஜாஃபர் சாதிக் அவர்களின் தொழில் சாம்ராஜ்யத்தின் பார்ட்னர்களாக, அவருடைய கம்பெனிகளில் டைரக்டர்களாக இருந்த அமீர், சினிமா டைரக்டர் அமீர், மௌல்வி அப்துல் பாசித் புகாரி மற்றும் சையத் இப்ராஹிம், இவர்கள் மூவரும் டெல்லியில் போதை தடுப்பு மறுபிரிவிற்கு அழைக்கப்பட அமீர் சென்று அங்கு வாக்குமூலம் கொடுத்துவிட்டு விசாரணைக்கு சென்று வந்துள்ளார். இன்னும் மௌல்வி அப்துல் பாசித் வரவில்லை. இந்த தொடர்புகளின் பின்னணியை நாம் சற்றே ஆதாரங்களோடு பார்ப்போம். ஜாஃபர் சாதிக் கைதான பிறகு அவர் கொடுத்த வாக்குமூலங்களின் அடிப்படையிலும் மேலும் அவர்களுடைய விசாரணைப்படியாகவும் ஜாஃபர் சாதிக்கோடு, போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கோடு பிசினஸ் பார்ட்னர்களாக, டைரக்டர்களாக ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட மூவரை அழைத்தனர். அதாவது சினிமா டைரக்டர் அமீர், மௌல்வி அப்துல் பாசித் புகாரி மற்றும் சையத் இப்ராஹிம் என்ற மூவர். இவர்களில் அவர்கள் ரம்ஜானை காரணம் காட்ட இருவர், அதாவது திரு டைரக்டர் அமீரும் திரு சையத் இப்ராஹிம் அன்று தங்கள் வக்கீலோடு சென்று செல்ல போக 11 மணி நேரம் விசாரணை நடந்ததாக தெரிகிறது. அவர் பெருமளவில் தனக்கு தெரிந்த அனைத்தையும் கூறுவதாக கூறியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் அவற்றை அவர்கள் மற்ற விவரங்களோடு பொருத்தி மேலும் ஸ்டெப் எடுப்பார்கள். ஜாஃபர் சாதிக் கைதான அடுத்த பற்றிய செய்திகள் வந்த உடனேயே திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட செயலாளரான சிற்றரசு, இவர் திரு சேப்பாக்கம் தொகுதியில் பொறுப்பாளராக திரு உதயநிதி ஸ்டாலினின் வலதுகரமாக இருப்பவர். அவருக்கு சொந்தமான கொரியர் நிறுவனம் சஹாரா எக்ஸ்பிரஸ் கொரியர் நிறுவனம் அன்றே போதை மருந்து கடத்தல் பிரிவால் ரெய்டு செய்யப்பட்டது. எனவே அதே போல திரு ஜாஃபர் சாதிக்கின் இறைவன் மிகப்பெரியவன் படத்தினின் ப்ரொடியூசர் ஆகும். இவர் 2013 கைதாகி உள்ளார். பிறகு அதில் சரியான ஆதாரமின்றி வெளியிடப்பட்டார். பிறகு 2018 கைதாகியுள்ளார். எனவே இவர் ஒரு தொடர் ரிப்பீட்டட் அஃபண்டர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இவரை திமுகவில் மிக உயர்ந்த பொறுப்புகள், அதுவும் அயலக பொறுப்பு என அவருக்கு வெளிநாட்டில் போதை மருந்து கடத்தலுக்கு தனக்கு சாதகமாக அந்த பயனுள்ள சீட்டை பெற்றுள்ளார். அதே போல அவருடைய தம்பி சலீம், முகமது சலீம் விசிகாவில் மிகவும் உயர்ந்த பொறுப்பை பெற்றுள்ளார். அவர் நீக்குவீர்களா என்று கேட்டதற்கு அவர் மேல் FIR இல்லை என்று சில நாட்களுக்கு பின்பு திருமா அவர்கள் அவரை நீக்கினார். பல்வேறு ஊழல் புகார் உள்ளவர்கள், பாலியல் புகார் உள்ளவர்கள் சேருமிடமாக விசிக உள்ளது இப்பொழுதும் நிரூபணமாகிறது. இது 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள CCTV கேமராக்கள் சென்னை போலீசிற்கு ஜாஃபர் சாதிக் கொடுத்ததற்காக சென்னை தமிழகத்தின் DGP அவர்களிடமிருந்து ஜாஃபர் சாதிக் விருது பெறுகிறார். இவரை போன்றவர்கள், இவ்வளவு கிரிமினல் பின்னணி கொண்டவர்கள் எப்படி டிஜிபியை அணுக முடிகிறது, எப்படி முதலமைச்சரை அணுக முடிகிறது என்பதெல்லாம் மிகவும் ஆச்சரியமாக இன்று உள்ளது. ஆனால் திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையினர் என்ற நோக்கில் பலருடைய பின்னணியை ஆராயாமல் சேர்த்துக் கொள்கிறார்கள் என்பது இது மேலும் ஒரு அடையாளம் ஆகும். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து செய்தார்களா என்பது விசாரணையில் தான் மேல் வரும். ஆனால் நாம் இப்பொழுது பெரிதளவில் பார்ப்பது அமீர் அவர்களுக்கும் திரு ஜாஃபர் சாதிக் உள்ள தொடர்பு பற்றி நாம் இங்கே காண்போம். இது அவருடைய காணொளி ஆகும்.
லுக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே ஃபஸ்ட்டு நமக்கு ஆரம்பமாக நாங்கள் வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முதல் காரணம் எங்கள் அண்ணன் அமீர் அண்ணன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அதுக்கப்புறம் மங்கை ஸ்டார்ட் பண்ணோம். மங்கைக்கு அப்புறம் இந்திரா ஸ்டார்ட் பண்ணோம். இந்திரா இன்னும் அடுத்த மாதம் வெளி
ஜாஃபர் சாதிக் குழுமம் சலீம் பாய் பிரியாணி என 10க்கும் மேற்பட்ட பிரான்ச்சுகளை கொண்டு நடத்தி வந்தது. அவற்றை திறந்து வைத்ததில் விழாக்களில் திரு அமீர் மற்றும் மௌல்வி அப்துல் பாசித் புகாரி காணப்படுகிறார்கள். இவர் இந்த ஜாஃபர் சாதிக் கைதான பின்பு தன்னுடைய மங்கை படம் முழுக்க முழுக்க போதை மருந்து கடத்தல் பணத்தில் வந்தது. தான் ரியல் எஸ்டேட், சினிமா துறை, ஹவாலா என பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மங்கை படத்தின் முதல் பாடல் ரிலீஸில் திருமதி கிருத்திகா உதயநிதி கலந்து கொண்டதும் அவர் திரு ஜாஃபர் சாதிக்குடைய வலைதளத்திலேயே உள்ளது. அதே போல இறைவன் மிகப்பெரியவன் படத்தை தயாரிப்பது ஜாஃபர் சாதிக் என்றால் தன்னுடைய மாயவலை என்ற படத்தை முடிக்காது வைத்திருந்தார். அதற்கு போஸ்ட் புரொடக்ஷனுக்காக திரு அமீர் அவர்கள் திரு ஜாஃபர் சாதிக்கை அவர் தன் அந்த படத்தின் கோ ப்ரொடியூசர் என இணைத்துக் கொண்டதற்கான நம்ம ஆதாரத்தை மேலே காண்கிறோம். எனவே ஜாஃபர் சாதிக் மற்றும் அமீர் அவர்கள் இருவரும் மிகப்பெரிய தொடர்பில், நட்பில், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருந்துள்ளார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. திரு ஜாஃபர் சாதிக் அவர்கள் நடத்திய பிஸ்னஸ் சாம்ராஜ்யம் என்பது 5 கம்பெனிகள் அவர் பெயரில் உள்ளது. Zoyo deliveries LLP, Zuko Overseas, JSM Sea Foods, JSMD Frontic Affairs Private Limited, JSM Pictures. இதில் அதாவது இவர் போதை மருந்தை உணவுப் பொருள் என காட்டப்படுவதற்கு சீ ஃபுட்ஸ் என கம்பெனி, ஜூகோ ஓவர்சீஸ் என ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி, ஜோயோ டெலிவரிஸ் என லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. இது போல அந்த தொழிலில் தான் ஒரு மிகவும் பிரபல தொழிலதிபர் என்பதை காட்டிக்கொள்வதற்காக மிக மிக திட்டமிட்டு மிகவும் லாவகமாக செயல்பட்டுள்ளார். இவருடைய கோ டைரக்டர்களாக இருந்ததில் அமீர் இருந்தார் என்பதும் மற்றவர்கள் இருந்தார் என்பதும் இணையதளங்களில் நானும் மற்றவர்களும் போட்டோம். அதை தொடர்ந்து நாம் இப்பொழுது திரு ஜாஃபர் அமீர் அவர்களின் வாக்குமூலத்தை காண்போம்.
தயாரிப்பாளர் ஜாஃபர் வந்து எனக்கு கொஞ்சம் உறவினர், தூரத்து உறவினர். அவர் ஒரு 5 வருஷமாக எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கார். இரியா பண்ணுவோமே பண்ணுவோமேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சந்தனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஜூகோ ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற இந்த நிறுவனத்தில் ஜாஃபர் சாதிக் மற்றும் முகமது இஸ்மாயில் அமீர் சுல்தான், இதுதான் இயக்குனர் அமீர். இவர்கள் 12 செப்டம்பர் 2021 அன்று இந்த கம்பெனியை ஆரம்பித்தார்கள். பிறகு 8 மாதம் கழித்து அப்துல் பாசித் புகாரியை சேர்த்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த மூவரும் பிசினஸ் பார்ட்னர்களாக சேர்ந்துள்ளார் என்பதை நாம் தெளிவாக உணரலாம். இவர்கள் அந்த கம்பெனியில் பல்வேறு சினிமா துறையினரையும் கூட்டி வந்தார்கள் என்பதையும் காண்கிறோம்.
ஸோ இவருடைய JSM residency வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய எல்லா தொழில், ஒவ்வொரு தொழில் தொடங்கும் பொழுதும் நான் பக்கத்தில் இருந்து ரசிச்சுக்கிட்டு அவருடைய உயரத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான். அவர் மேலே மேலே போகிறத இந்த தொழிலும் இறைவன் புறத்திலிருந்து அந்த ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றி அடைய நான் பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள் தம்பி.
தேங்க்யூண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
ஜாஃபர் சாதிக்கின் தம்பி சலீம் பெயரில் சலீம் பாய் பிரியாணி என்ற நிறுவனம் இருந்த நிலையில் புதிதாக 4 AM cafe and kitchen என மாயாஜால் அருகில் ECRஇல் தொடங்கப்பட்டது. அது அமீர் மற்றும் ஜாஃபர் சாதிக் பார்ட்னராக உள்ளது என்பதாக கூறப்பட்டது. இந்த திறப்பு விழாவில் பல்வேறு நடிகர்கள் கலந்து கொண்டதையும் இதையெல்லாமே இணையத்தில் நாம் காண்கிறோம். எனவே ஜாஃபர் சாதிக் மற்றும் திரு அமீர் சுல்தான் இருவருமே பார்ட்னர்கள் என்பது பிசினஸ் வட்டாரத்தில் அனைவரும் அறிந்திருந்தது. இதில் 4 AM cafe முதலாக தொடங்கப்பட்டது. இதற்கு பின்பாக இன்னொரு ரெஸ்டாரண்டாக சென்னையில் மிகவும் பாஷ் ஏரியா எனப்படும், அதாவது ராதாகிருஷ்ணன் சாலையில் சிட்டி சென்டர் பிளாசா போன்ற மால்கள் உள்ள அந்த சாலையில் தி லா கஃபே என்று தொடங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியிலும் திரு ஜாஃபர் அமீர் கலந்து கொண்டனர். அதன் காணொலியையும் நாம் காணலாம்.
வந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
நானும் நண்பர் ஜாஃபர், இன்னொரு நண்பர் 3 பேர் சேர்ந்து ஏற்கனவே 4 AM coffee திறந்திருந்தோம். அது உங்களுடைய ஆதரவோடு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் அடுத்த ஸ்டேஜுக்கு வித் ரெஸ்டாரண்ட்டோட ஒன்று பிளான் பண்ணி இந்த இடத்த ஒரு 6 மாதமாக பிளான் பண்ணோம். இப்போ தான் அது முடிவுக்கு வந்தது.
தி லா கஃபே இதனுடைய வரவேற்பு துவக்க விழா வரவேற்பு அட்டை இன்விடேஷன் கார்டில் உறுப்பினர்களாக அமீர் சுல்தான் மற்றும் ஜாஃபர் சாதிக் என மிக தெளிவாக உள்ளது. ஆனால் தற்போது திரு அமீர் அவர்கள் கொடுத்துள்ள காணொலியில் திரு மௌல்வி அப்துல் பாசித் புகாரி அவர்கள் ஏற்கனவே எக்ஸ்பிரஸ் மாலில் ஒரு சிட்டி கோர்ட்டில் ஒரு ஃபுட் கோர்ட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துகிறார். அவருக்காகவே தான் இந்த ஜோகோ ஓவர்சீஸ் கம்பெனியில் டைரக்டராக சேர்த்தோம் என்கிறார். இந்த அப்துல் பாசித் புகாரி 5 கம்பெனிகளை நடத்துகிறார். 2020 ஒரு கம்பெனி, 2018 2 கம்பெனிகள், 2021 ஜோகோ ஓவர்சீஸில் சேருகிறார் என்று கூறுகிறது. 2018 பசியோன் tours and travels, Alishan tours and travels என கம்பெனிகள், அதாவது பல்வேறு முஸ்லிம் நபர்கள் அரேபியா செல்வதற்காகவும் மற்றும் குருவிகளாக செயல்படுவதற்கும் பாஸ்போர்ட் எடுப்பதற்கும் டிக்கெட் எடுப்பதற்கும் இது நடைபெறும். இதை கூட கேலி செய்து அப்துல் பாசித் புகாரி அவர்கள் போட்டிருக்கிறார். ஒரு வீடியோவில் கூறுகிறார், முஸ்லிம்கள் குருவிகளாக பயன்படுகிறார் என்பதாகவும் அவரே பேசியும் உள்ளார். இதன் பிறகாக அவர் மேலும் துவக்கிய கம்பெனிகள் அடி ஈட்டரிஸ் என்ற கம்பெனி 20 மார்ச் 2021, அதாவது இவரும் அப்துல் ஜலீல் என்பவரும் இன்னும் ஒரு மேடம் என்று மூவர் 20 மார்ச் 21 தொடங்குகிறார்கள். இந்த அடி ஈட்டரிஸ் பிரைவேட் லிமிடெட் உடைய பிரீஃபிங்கில் பார்த்தால் இவர்கள் மதுபான விற்பனை, பார் சாராய விற்பனையையும் பின்னாளில் செய்வதாக கூறியுள்ளார். இந்த மௌல்வியின் பேச்சில் நாம் சென்று போய் பார்த்தால் அவர் எதற்கெடுத்தாலும் ஹலால் என்கிறார். ஆனால் பார் செய்வதற்கு ஜாஃபர் சாதிக்கு முன்பே இருக்கிறது. போதை பொருளை தெருவில் விற்பதில் முஸ்லிம்கள் இருக்கிறார் என்றும் ஒரு காணொலி இந்த கைதிற்கு பிறகு கூறுகிறார். ஆனால் இன்னொரு கம்பெனி இவருடைய பார்ட்னராக உள்ள கதீப் அப்துல் ஜலீல் என்று நாம் அந்த அடி ஈட்டரிஸில் பார்த்தோம், மேலேயே காண்கிறோம். அவர் J square pharma private limited என்ற ஒரு கம்பெனியை தொடங்குகிறார். அது எதற்காக? ஏனென்றால் ஜே ஸ்கொயர் என்ற பெயரே நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஜாஃபருடைய ஸ்கொயரா? இது 5 ஜூலை 2021, அதாவது இது கிட்டத்தட்ட ஜுகோ ஓவர்சீஸில் அப்துல் பாசித் சேருவதற்கு முன்பாக இருக்கிறது. பட் அப்துல் பாசித், மௌல்வி அப்துல் பாசித் புகாரியுடைய அந்த அடி ஈட்டரிஸ் எந்த கம்பெனி இடத்தில் ஆபீஸ் உள்ளது எனப்படுகிறதோ அங்குதான் இந்த ஜே ஸ்கொயர் ஃபார்மா நிறுவனத்தின் ஆபீஸும் உள்ளது. இது அதாவது பியூடோஸ்பிட்ரின் போன்ற பொருட்கள், சில விதமான மருந்துகள், மனநிலை மருந்துகள் தயாரிக்க யூஸ் ஆகும். அதற்கு ஒரு ஃபார்மா கம்பெனியே இந்த மௌல்வியின் பார்ட்னரை வைத்து ஆரம்பித்தார்களா தெரியவில்லை. நமது பிரச்சனை இந்த பணங்கள், போதை மருந்து பணங்கள் உலகளாவிய வழியில் ஆயுதங்கள் வாங்குவதற்கும் வெளிநாட்டு பயங்கரவாதிகளை உருவாக்கவும் பயன்படுகிறது என்பதால் தான் இன்று பன்னாட்டு அமைப்பு கோஆபரேஷன் வந்துள்ளதால் தான் இதில் ஆஸ்திரேலியாவின் அமைப்புகள் இந்தியாவையும் பிறகு அமெரிக்கா மூலமாக DIE மூலமாக வர NCB நடவடிக்கை எடுத்தது. ஜாஃபர் சாதிக் கைதான பொழுது அவரிடம் இரண்டே இரண்டு விசிட்டிங் கார்டுகள் இருந்தது. ஒன்று தான் திமுக அயலக துணை என்ற கார்டு, இன்னொன்று SDPI என்னும் அடிப்படைவாத சிந்தனை கொண்ட அந்த கட்சியின் ஒரு தலைவருடைய கார்டு. எனவே இவர்கள் முழுக்க முழுக்க இந்திய தேசிய விரோத சிந்தனையை வளர்க்க இந்த போதை மருந்து பணத்தை பயன்படுத்தினார்களா என்ற பயமும் வருகிறது. அதே போல சில நாட்கள் முன்பு வேலூரில் ரோஹிங்கியா பர்மாவிலிருந்து வரும் முஸ்லிம் ரோஹிங்கியா அகதிகளுக்கு போலி மோசடி போலி பாஸ்போர்ட் தயாரிக்கும் ஒரு கிங் பின்னை கைது செய்துள்ளார்கள். அதே போல கேரளத்தில் எல்டிடிஇகளுக்கு டெரர் ஃபண்டிங்கும் மீண்டும் எல்டிடிஇ பயங்கரவாத அமைப்பை உருவகப்படுத்துவதற்கும் போதை மருந்து பணத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று NIA charge sheet file பண்ணியுள்ளது. அதில் சினிமா துறையில் டைரக்டராக பல்வேறு நடிகர்களுக்கு உதவியாளராக இருந்த லிங்கம் என்பவரும் கைதாகியுள்ளார். எனவே இப்பொழுது சென்னையில் எடுத்துக்கொண்டால் மெரினா புரட்சி என நடந்ததில் பல்வேறு ஜமாத்துக்கள் மாட்டுக்கறி பிரியாணி போட்டோம் என்று அரூர் ஷானவாஸ் கூறினார். அங்கு சென்றால் அனைவருக்கும் உணவு, பிஸ்கெட் பாக்கெட், தண்ணீர் என அள்ளி வீசப்பட்டது. ஒரு பக்கம் ஜமாத்துகள், இன்னொரு பக்கம் கிறிஸ்துவ மாவோயிஸ்டுகள் என்று இருந்ததோடு திருமாவளவன் அவர்கள் அங்கு காண்டங்கள் பிரியாணி பொட்டலத்தோடு தரப்பட்டன என்றும் 6000 காண்டங்கள் படகு மறைவில் என்றது தமிழக பண்பாட்டை சிதைக்கும் இந்த போதை மருந்து கடத்தலை பற்றி எந்த ஒரு ஊடகமும் பேசவில்லை. இது உடனடியாக முழுமையாக போதை மருந்து கடத்தல் கட்டுப்படுத்த வேண்டும். இது முக்கியமான.